எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் அனைவருக்கும் துணை இருக்கட்டும். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீல ஸ்ரீ ஸ்ரீ ஜெய் குருஜி நமக. வாழ்க வளர்க. புத்தம்புது மலராய் அழகாய் பூத்து குலுங்கிருக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு அழகான தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கோம். அழகுன்னு மட்டும் சொல்லிட முடியாது, ஒரு அத்தியாவசியமான தலைப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அத்தியாவசியமான தலைப்பு அப்படின்னா நீங்கள் யோசிச்சுட்டு இருப்பீங்க நிறைய விஷயம். இன்றைய காலகட்டத்தில் அத்தியாவசியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கல்வி. அப்போது கல்வினா எப்படி இருக்கணும், இப்போ இருக்க காலகட்டத்தில் எந்த மாதிரியான கல்வியை நாம் மக்களுக்கு கொடுக்கணும், எதில் நாம் அதிகமாக கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதன் பிறக்கிறான், பிறந்ததுலேருந்து அவன் வாழ்நாள் முழுக்க வாழ்ந்துட்டுருக்கான். பிறப்பு முதல் இறப்பு வரை நிறைய விஷயங்களை என்ன பண்ணிகிட்ருக்கான் அப்படின்னா கற்றுக்கிட்டு இருக்கான். இதை நம்ம கல்வி அப்படின்னு சொல்லலாம். இந்த கல்வியை அவன் எங்கெல்லாம் கற்றுக்கிறான், யாரிடெல்லாம் கற்றுக்கிறான் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம சமுதாயத்தில் பல்வேறு சூழ்நிலைகளில் அவன் நிறைய விஷயங்களை கற்றுட்ருக்கான். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீடையே எடுத்துக்கோ. இந்த வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா யார் யார்கிட்டலாம் நம்ம கல்வி கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் அந்த நாலேஜை பெற்றுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம தாய் தந்தையர் சொல்கிறோம், நம்ம கூட பிறப்புகள் சொல்லலாம், நம்ம உறவுகள் சொல்லலாம். அதையும் தாண்டி நம்ம வெளியே வரோம் அப்படின்னா நம்ம பள்ளிகளில் நிறைய விஷயம் கற்றுக்கிறோம், நம்ம சமுதாயத்தில் நிறைய விஷயம் கற்றுக்கிறோம், சமுதாயத்தில் நிறைய பேரை பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை கற்றுக்கிறோம். அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் நாம் என்ன பண்ணிட்டுருக்கோம்னா நிறைய விஷயங்களை பார்த்து கற்றுக்கொண்டுட்ருக்கோம். பார்த்த விஷயங்களை கற்றுக்கொண்டது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ உதாரணமாக பார்த்தோன்னா, இப்போ மனிதர்கள் இந்த மாதிரி கல்வி கட்டுறாங்க. மனிதர்களையும் தாண்டி விலங்குகள், பறவைகள் இவைகள் எல்லாமே இருக்க செய்யுது. ஸோ அது கூட என்ன பண்ணுதுன்னா, தன்னோட குஞ்சுகளுக்கு எப்படி உணவு சாப்பிடணும், எப்படி இரை தேடணும், எப்படி பறக்கணும் இப்படின்ற எல்லா விஷயங்களும் என்ன பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா சொல்லி கொடுத்துட்ருக்கு. ஒரு பறவையே தன்னோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு இவ்வளோ விஷயங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது மனிதர்களாகிய நாம் சமுதாயத்திற்கு எதை கொடுப்போம்? பொன்னா பொருளா? பொண்ணும் கொடுப்போம், பொருளும் கொடுப்போம். அதை விட முக்கியமாக நம்ம எதை கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம சமுதாயத்துக்கு ஒரு நல்ல கல்வியை கொடுக்கணும். நல்ல கல்வி தான் நம்ம சமுதாயத்தை முன்னேற்றம் செய்யும். நம்ம சமுதாயம் முன்னேற்றம் அடையணும்னா ஒழுக்கமான கல்விகளை யார் ஒருத்தவங்க கற்றுக்கொள்கிறார்களோ நம்ம சமுதாயம் கண்டிப்பாக உள்ள நல்ல உயர்ந்த நிலைக்கு செல்லும் அப்படின்ற எந்த சந்தேகமும் இல்லை. அப்போது உயர்ந்த நிலைக்கு நாம் செல்வதற்கு நம்ம கற்றுக்கூடிய கல்வி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கல்வி எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக நம்ம கல்வி கற்கிறது ஸ்கூல். இப்போ ஒரு பேரண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குழந்தை ஸ்கூலுக்கு போகுது அப்படின்னா அந்த குழந்தை எந்த விஷயம்லாம் கற்றுக்கிட்டா போதும்? சப்ஜெக்ட் நாலேஜ் இது இருந்தால் போதும், என் குழந்தை சென்டம் எடுத்தால் போதும். அல்லது ஒரு 500 மார்க் எக்ஸாம் எழுதுறான்னா 400க்கு மேலே எடுத்துட்டான் அப்படின்னா அவன் நல்ல அறிவாளியாக இருக்கான் அப்படின்ற அந்த கான்செப்டில் தான் நாம் இருந்துகிட்ருக்கோம் இல்லைங்களா? இதை அந்த நுண்ணறிவு அதை சார்ந்து நம்ம பிரிக்கலாம். இந்த நுண்ணறிவை வந்து 3 வகையாக நம்ம பிரிக்கலாம். எப்படின்னா, அறிவு சார்ந்த திறன் அப்படின்னு ஒரு வகையாகும், சமூகம் சார்ந்த திறன் அப்படின்னு ஒரு வகையாகும், அதுக்கடுத்து பார்த்தோன்னா உணர்வு சார்ந்த திறன் அப்படின்னு 3 வகையாக நம்ம பிரிக்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளோட குழந்தை அறிவு சார்ந்த திறனில் மேலோங்கி இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி அந்த கண்ணோட்டத்தில் இருந்துகிட்ருக்கோம். அறிவு சார்ந்த திறன்னா என்ன? அந்த கணிதம், அறிவியல், மொழி புலமை, கலை, இதிலெல்லாம் உயர்ந்து இருந்துட்டா போதும் அப்படின்ற அந்த எண்ண ஓட்டம் தான் நம்மளுக்குள்ளே இருந்துகிட்ருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு 100% 90% இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது மட்டும் உனக்கு இருந்துட்டா போதுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது போதாது. அப்போது இன்னும் என்ன தேவை அப்படின்னு பார்த்தோன்னா, அவனுக்கு சமூகம் சார்ந்த அந்த அறிவும் இருக்கணும், அதுக்கடுத்து உணர்வு சார்ந்த அந்த அறிவும் ஒரு குழந்தைக்கு இருக்கணும். அப்போது அறிவாக இருக்கிற ஒரு குழந்தை இந்த சமூகத்தில் எப்படி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்ற அந்த விஷயத்தை கற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். இப்போ இருக்க அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளை எப்படி பார்க்கணும், தன்னோட உணர்வுகளை எப்படி புரிந்து நடந்துக்கணும், அடுத்தவர்களோட உணர்வுகளை எப்படி நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படிங்கிறத தெரியாமல் இருக்கலாம். அப்போது அந்த அறிவு சார்ந்த திறன் மட்டும் ஒரு குழந்தைக்கு போதாது, சமூகம் சார்ந்த திறனும் ஒரு குழந்தைக்கு தேவை. அதே சமயத்தில் உணர்வு சார்ந்த திறனும் ஒரு குழந்தைக்கு தேவை அப்படிங்கிறத நாம் கவனம் செலுத்த வேண்டியதாக இருக்குது. அறிவு சார்ந்த திறன்லேயே நம்ம கவனம் செலுத்திட்டு இருக்கோம் அப்படின்னா சமூகம் சார்ந்த அடுத்து அவன் படித்து முன்னேற்றம் அடைஞ்சு சமுதாயத்துக்குள்ளே வரும் பொழுது இந்த சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வில் பார்த்து அவன் பயப்படுற சூழ்நிலையோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், அந்த சுச்சுவேஷன் எப்படி என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த சூழ்நிலை வந்து அவனுக்கு ஏற்படலாம். ஸோ கல்வி அப்படிங்கிறது இது எல்லா விதமான அந்த நுண்ணறிவுகளையும் அவனுக்கு கொடுக்கக்கூடியதாக நாம் வந்து அந்த குழந்தைக்கு கொடுக்கணும். வெறும் நம்ம ஸ்கூல் காலேஜ் போய் அங்கே கற்றுக்கிறது மட்டும் வெறும் கல்வி இல்லை. நம்மளுக்கே தெரியும், நம்ம சமுதாயத்தில் நிறைய விஷயங்களை நம்ம கற்றுட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த கல்வி எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மனுஷன்ட்ட ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கணும். எதற்கெடுத்தாலும் பயப்படணும் அப்படின்ற அந்த விஷயத்தை அறவே ஒழிக்கக்கூடியதாக இருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படி மற்றவங்களுக்கு வந்து ஈஸியாக ரெட்டிஃபை பண்ணணும் அப்படின்ற அந்த நாலேஜ் அவன்கிட்ட இருந்து மற்றவங்களோட பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அந்த திறனை வந்து அவன் வளர்த்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா, தன்னோட பிரச்சனையை தீர்த்துக்கிறான். ஒருத்தன் வீழ்ந்து கிடக்கிறான், அந்த வீழ்ந்து கிடப்பவனும் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா கை கொடுத்து தூக்கி விடவனாக இருக்கக்கூடியவனாக இருக்கணும். லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா கடைசி அவன் ஒரு மனிதனாக இருக்கணும். ஒரு மனிதனை மனிதனாக ஆக்குவதே ஒரு முழுமையான கல்வி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ ஒரு மனிதனை மனிதனாக ஆக்கக்கூடிய முழுமையான கல்வியை நம்ம எங்கே பெற முடியும்னா ஒவ்வொரு இடத்துலையும் பெற முடியும். அதில் நம்மளுக்கு என்ன தேவை, எது தேவையில்லை அப்படிங்கிறத அறிந்து அதை நம்ம தேவையானதெல்லாம் உள்வாங்கிட்டு தேவையில்லாததெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா விட்டுறலாம். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு கல்லே கிடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கல் கருங்கல் இருக்குது, அந்த கல்லை எடுத்து நம்ம செதுக்கணும்னா என்ன ஆகும்? தேவையில்லாத பகுதிகளில் ஒவ்வொன்றா நம்ம செதுக்க செதுக்க அது ஒரு அழகிய ஓவியமாக வடிவம் பெறும். இப்போ வடிவம் பெற்ற அது நம்ம கோவிலில் வச்சோம் அப்படின்னா அது கடவுளாகவும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வழிபட செய்கிறோம். இப்போ இங்கே தேவையில்லாத பகுதிகளெலாம் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா விளக்கின வாட்டி அது ஒரு அழகிய ஓவியமாகவும், அதுபோல் ஒரு வெற்று காகிதம் எடுத்துக்கொள்ளலாமே. அந்த வெற்று காகிதத்தில் தேவையான இடத்துலலாம் நம்ம மைய நிரப்பணும் அப்படின்னா அது ஒரு அழகிய ஓவியமாக வடிவம் பெறுது இல்லைங்களா? அதுபோல் நாமளும் நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களெல்லாம் விட்டோம் அப்படின்னா ஒரு அழகிய சிற்பமாகவும், தேவையான விஷயங்களெல்லாம் நாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நல்ல ஓவியமாகவும் இந்த சமுதாயத்தில் வெளிச்சம் பெறலாம் அப்படிங்கிறது தான். அப்போது குருஜி கூட அழகாக ஒரு சிந்தனை வந்து சொல்லியிருப்பாங்க, வேண்டுவன வேண்டும், வேண்டாதவை வேண்டாம், வேண்டாதவைகளை விட்டுவிட வேண்டுவன அனைத்தும் நயமுடன் வந்து சேரும். அப்போது நம்மளுக்கு எதெல்லாம் வேணாமோ அதெல்லாம் விட்டுறது பெட்டர். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா நம்ம நாலேஜில் பார்த்தோன்னா மெமரி பேஸ்டு அது ஓரியன்டாக தான் நம்ம போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? மெமரினா மனனம் செய்தல். நல்லா மனப்பாடம் பண்ணி 100 மார்க் எடுத்துட்டா he is a very knowledgeable person அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? மனனம் செய்வது அப்படிங்கிறது வேறு, அறிவு அப்படிங்கிறது வேறு. இதுக்கு உதாரணமாக ஒரு குட்டி கதை பார்க்கலாம்.
என்னென்னா, ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு 100 புறாக்களை வந்து வளர்த்துட்டு வராருங்க. வளர்த்துட்டு வரும்போது அவருக்கு என்னென்னா ஒரு பயம் வந்துடுது. யாராவது ஒரு வேடன் வந்து ஆட்டை போட்டு போயிட்டா என்ன பண்ணுறது, எடுத்துகிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள ஒரு பயம் வருது. அவர் கூட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உன்னோட புறாக்கள் எல்லாம் காணாமலாம் போகாது, அது போகாததுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னா அதுக்கு ஒரு ஸ்லோகம் வந்து சொல்லி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஐடியா தராரு. அது போலவே அவர் ஃப்ரெண்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அதை கேட்டுட்டு அதுக்கு சொல்லித்தராரு. என்ன சொல்லித்தராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன சொல்கிறாருன்னா, ஒரு வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லித்தரோம். 100 புறாக்களுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்லோகத்தை மெமரி பண்ணிடுச்சு. வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது. அதே போலவே ஒரு வேடன் அந்த பக்கமாக வராங்க. வேடன் வரும்பொழுதே அதை அலர்ட் ஆயிடுச்சு. வேடன் வரும்பொழுது என்ன சொல்லுது அப்படின்னா, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு எல்லா புறாக்களும் ஒட்டுக்கா சொல்லுவோம். அந்த வேடன் வந்து கொஞ்சம் பயந்துட்டு, ஓ ஒரு வேளை நம்ம பிடிச்சிட்டு போயிடுவோன்னு தெரிஞ்சிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்துட்டு போயிட்டாரு. நெக்ஸ்ட்டு அதே செகண்ட் டே வராரு. செகண்ட் டே வரும்பொழுது அந்த புறா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா அதே ஸ்லோகத்தை சொல்லுது. வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே ஸ்லோகத்தையே சொல்லுது. ஐயோ இன்னைக்கும் நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் என்ன பண்றாரு அப்படின்னா இரண்டாவது நாளும் போயிடுறாரு. மூணாவது நாளும் அதே தொடர்ந்து நடக்குது. அதுவே சொல்லுது, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அடுத்த நாளும் பயந்து போயிடுறாரு. அது தொடர்ந்து நான்காவது நாளும் வராரு. நான்காவது நாள் வரும்போது இவர் வந்து கொஞ்சம் அலர்ட் ஆயிட்டார். வலையும் எடுத்துட்டு வராரு, அதுக்கு உணவும் எடுத்துட்டு வர்றாரு. சில நெல்மணிகள்லாம் வீட்டுல இருந்து வரும்போதே எடுத்துட்டு வராரு. அவர் வரும்போது அந்த ஸ்லோகம் சொல்லுது, வலையை விரிச்சு போடுறாரு, அப்பயும் அந்த ஸ்லோகம் சொல்லுது, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு அது சொல்லிட்டே இருக்கு. நெல்மணிகள் எல்லாம் போடுறாரு. அதை சாப்பிட்டுக்கிட்டே என்ன சொல்லுதுன்னா, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அவர் வலையை விரிச்சு உணவு போட்டு சாப்பிடும் பொழுது என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, வலையை பேக் பண்ணி தோல்ல மாட்டிட்டு போறாரு. தோல்ல மாட்டிட்டு போகும்பொழுது என்ன சொல்லுது அப்படின்னா, வேடன் வருவான் வலை விரிப்பான் மாட்டிக்கொள்ளக்கூடாது அப்படின்னே சொல்லிட்டு இருக்கு. இதுல என்ன நம்ம உணரணும் அப்படின்னா, அவர் சொல்லிக் கொடுத்த விஷயத்தெல்லாம் நல்லா தான் மனப்பாடமா வச்சுக்கிச்சு. ஆனா அது அனுபவ ரீதியாக அது எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணணும், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது அதுக்கு தெரியாம போயிடுச்சு. இது போலதான் நம்ம சொல்லித்தர அந்த கல்வி முறையும் வெறும் மெமரி பேஸ்டாக இல்லாமல் அது வாழ்க்கையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா உணர்ந்துக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே ஒன்று. ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம சமுதாயத்தில் ஒரு நல்ல ஒழுக்கமான கல்வி முறையை நம்ம கற்றுக் கொடுக்கணும் இல்லைங்களா? நம்ம ஒழுக்கமாறு ஒழுக்கமாறு ஒழுக்கமாறுன்னு சொல்லுவோம். பட் எப்படிலாம் நம்ம ஒழுக்கமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிக் கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? நம்ம ஏதாவது ஒரு குழந்தை தப்பு பண்ணிடுச்சுன்னா நம்ம என்ன சொல்லுவோம், டிசிப்ளினாக இரு, இன்டிசிப்ளினாக இருக்காத அப்படிங்கிறது சொல்லுவோம். இப்போ ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத அந்த குழந்தைக்கு நம்ம என்ன பண்ணணும்னா சொல்லிக் கொடுக்கணும். நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டாலே அந்த குழந்தை நம்ம சமுதாயத்தில் சூப்பராக வந்துடுவோம். அப்போது நல்ல ஒழுக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது நம்மளோட குழந்தைங்களுக்கு நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கணும். அது ஆசிரியர் தான் போய் கல்வினா அந்த ஆசிரியர் தான் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை. இந்த சமுதாயத்தில் யார் வேணாலும் நல்ல ஒழுக்கங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டீச் பண்ணலாம் இல்லைங்களா? இப்போ நல்லொழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டீச் பண்ணக்கூடியதாக இருக்கணும். இப்போ நல்லொழுக்கம் தவறியதுனால தான் நம்ம சமுதாயத்தில் பார்த்தோன்னா நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிறதா இருக்குது. இப்போ ஒரு பெற்றோர் இருக்காங்க, குழந்தை இருக்குது. ஒரு பெற்றோரை அந்த குழந்தை மதிக்கலை, அல்லது ஆசிரியர் மாணவர் இருக்காங்க, அந்த ஆசிரியர் மாணவர் ஆசிரியரை மதிக்காமல் இருக்கிறது, இன்னும் நிறைய விதமான பிரச்சனைகளை நம்ம சமூகத்தில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ட்ரிங்க்ஸ்க்கு அடிக்ட் ஆகிறது, இன்டிசிப்ளினாக நடந்துக்கிறது இந்த சமுதாயத்தில், இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ அதிலிருந்துலாம் நம்ம வெளிவரணும் அப்படின்னா அந்த குழந்தை நல்ல ஒழுக்கம்னா என்ன அப்படிங்கிறத அதை தெரிஞ்சு அதை பின்பற்றிட்டு வந்தாலே அந்த குழந்தை என்ன பண்ணிடும் அப்படின்னா வெளியே வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான கல்விலாம் நம்மளுக்கு எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஞானோதய கல்வி முறையை எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஒரு குழந்தை அஃபெக்ட் ஆகுது அப்படின்னா அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா உடல் அளவுலையும் மனதளவையும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். இது நம்மளுக்கே தெரியும். நம்மளே உடல் அளவில் வீக்காக இருந்தாலும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவோம். மனதளவில் இருந்தோம் அப்படின்னாலும் நம்ம என்ன வெளிப்படுத்துகிறோம் அப்படிங்கிறது தெரியாமல் நம்ம ஒவ்வொரு செயலும் செய்கிற மாதிரி இருக்கும். அப்போது உடலை நம்ம பலப்படுத்தணும் அப்படின்னா ஒன்றுமே செய்ய தேவையில்லைங்க. நம்ம குருஜி கொடுத்துருக்க இந்த உடற்பயிற்சி டெய்லியும் எப்படிலாம் நம்ம உடற்பயிற்சி பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கணும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா அந்த உணவு பற்றின அந்த அறிவு அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவையாக இருக்குது. எந்த மாதிரியான உணவுகள்லாம் நாம் உடலுக்கு வந்து எடுத்துக்கணும், இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது, எதெல்லாம் எடுத்துக்கிட்டால் என்ன மாதிரியான ரியாக்ஷன் நம்மளுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு அந்த அறிவெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நமக்குள்ளே எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா மன ரீதியான பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்? அமைதியாக உட்காந்துருக்கலாம் இல்லையாங்க ஜி? குருஜி என்ன சொல்லியிருக்காங்கன்னா மன ரீதியான பிரச்சனைகளெல்லாம் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தவம் ஒன்றே சிறந்த தீர்வு. மனப்பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா நம்மளோட வெளிப்பாடு எப்படி இருக்குன்னே தெரியாது இல்லைங்களா? இப்போ மனம் ஒருமையோடு இருந்தால் தான் சமுதாயத்தில் ஒருவன் ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிப்பான். மனம் கண்ணா பின்னான்னு அலை பாய்ந்துட்டு இருக்கு அப்படின்னா எதை செய்கிறோம், எப்படி செய்கிறோம், இதோட விளைவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அறியாமல் நம்ம ஒரு செயல் செய்யலாம்.
ஸோ மன ரீதியான பிரச்சனைகள்லாம் நம்ம சரி செஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு இந்த தியானம் அப்படிங்கிறது ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். அப்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நம்ம சரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம பிரகாசமாக, அதாவது ஒரு விளக்கு எப்படி பிரகாசமாக எரியுதோ அது போல் நாமளும் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஜோதி போல் பிரகாசமாக இருக்கலாம். ஸோ இந்த மன ரீதியான பிரச்சனைகளையும் உடல் ரீதியான பிரச்சனைகளையும் எங்கே கற்றுக்கலாம் அப்படின்னா ஞானோதயம் எளிதாக கற்றுக் கொடுக்குது. குருஜி கொடுத்த இந்த கல்வி முறை, இதை வாழ்க்கை கல்வி அப்படின்னு நம்ம சொல்லலாம். வாழ்க்கை கல்வியை கற்றுக்கிட்டாவே போதும், மற்ற எல்லா விஷயங்களையும் நாம் ஈஸியாக செய்ய முடியும். வாழ்க்கை கல்வி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு இன்றியமையாத கல்வி. வாழ்க்கைக்கு இடையில உதவக்கூடியதாக இப்போ படிக்கக்கூடிய நம்ம படிப்புகள்லாம், அதுலேயும் சேர்ந்து நம்ம வாழ்க்கை கல்வியும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயமாக இருக்குது. கடைசியாக ஒரு சிந்தனை மட்டும், குருஜி ஒரு சிந்தனை சொல்லியிருக்காங்க. என்னென்னா, எழுதுவதை எழுதிவிடு, எப்படி எப்பொழுது தீருமை என்பதறியா எழுதுகோள் வாழ்க்கை, எப்படியும் தீர்ந்துவிடும், எது முக்கியம் என்றறிந்து எழுதிடு அதை முதல் எழுத்தாய் அப்படின்ட்டு. நம்மளுக்கே தெரியும் எதெல்லாம் முக்கியம் அப்படிங்கிறது தெரியும். பட் அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபுல் ஃபோர்ஸாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண பார்க்கணும். ஓகேங்களா? குருஜி கொடுத்துருக்கக்கூடிய இந்த கல்வி முறை அப்படிங்கிறது ஒரு சிறந்த பரிசு நம்மளுக்கு. இந்த பரிசை நம்ம யூஸ்ஃபுல்லாக என்ன பண்ணணும் அப்படின்னா உபயோகித்து ஒளியோடு ஒளிவற்றுவோம் இந்த ஒளிமயமான உலகிற்கு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளர்க. ஜெய்வோம்.